آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனிஹில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானிஹில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பிமுஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனா. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்து முறைத்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான ஏழுலக தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான ரமலானுடைய மாதத்தை பாதியை கடந்து விட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலானுடைய சிறப்பு நிகழ்ச்சிகளான நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற யூடியூப் வலைதளத்தின் மூலமாக தொடர் சிறப்பு பயான் நிகழ்ச்சியிலே தங்களை சந்திப்பதில் மட்டுமில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம் அல்ஹம்துலில்லாஹ். நமது இஸ்லாமிய கல்விச் சங்கமானது ஃபித்ரா, ஜகாத், சதகா, ஈத் கிட், ஃபிதியா போன்ற எண்ணற்ற மார்க்க பணிகளை தொய்வின்றி சிறப்பாக விரைவாகவும் செயல்படுத்தி வருகிறது அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே உங்களுடைய பொருளாதாரத்தை தந்து ஒத்துழைப்பு நல்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர் 21வது இந்த தொடரிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், ஒரு சஹாபியின் தோற்றத்தில். ஒரு சஹாபியின் தோற்றத்தில் அப்படின்றாலே நீங்க புரிஞ்சிருப்பீங்க நேரம் நம்ம எதை பத்தி சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே பார்த்த தலைப்புகள்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, மலக்குமார்களுடைய உருவம் சம்பந்தமாகவும் அவங்க உருவம் மாறுவாங்களா, அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில தனிப்பட்ட ஒரு தோற்றத்துல, ஒரு மனிதனுடைய தோற்றத்துல வருவாங்களா, அப்ப அன்றைய வாழ்ந்த சஹாபாக்களினுடைய தோற்றத்தில் வருவாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த வாரம் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஒரு சஹாபியுடைய தோற்றத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட ஒரு விஷயத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க.
இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிக்கக்கூடிய செய்தி. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் எனக்கு வந்து காண்பிக்கப்பட்டார்கள், நபிமார்கள்லாம் காண்பிக்கப்பட்டாங்க. அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் முதலாக காண்பிக்கப்பட்டாங்க. என்ன காண்பிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யாருடைய தோற்றத்தில் சனுஆ குலத்தை சார்ந்த ஒரு மனிதர், சனுஆ குலத்தை சார்ந்த ஒரு மனிதர் என்னுடைய தோற்றம். அவங்க ரொம்ப பெரிய உயர்வான, அதாவது உயர்ந்த உயரமுள்ள மனிதர்களாகவும் பெரிய ஜாம்பவாமா இருப்பாங்க, அதான் சொல்லுவோம்ல, அப்படி அந்த மாதிரியான தோற்றத்தில் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அதுக்கடுத்து யார் அப்படின்னு சொன்னா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து தோழர், ஒரு சஹாபி உருவா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தோற்றத்தில் அவங்களுடைய சாயலை ஒத்திருக்கிறதாக நான் என்ன செஞ்சேன், பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே போல இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை பொறுத்தவரையில என்னுடைய தோழர் யாரு மிகவும் எனக்கு நெருக்கமானன்னா ரசூலுல்லாஹ் தன்னை சொல்றாங்க, என்னுடைய சாயல் இருக்கிற மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல இறுதியாக இந்த தொடர்ச்சியினுடைய இறுதியில இப்படி நபிமார்களை பற்றி சொல்லிக் கொண்டே வரும்பொழுது கடைசியா யாரை சொல்றாங்கன்னா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க யார மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா திஹியா, திஹியா அவங்க முழு பேர் என்ன அப்படின்னு சொன்னா திஹியா இப்னு கலீஃபா அல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சஹாபியினுடைய தோற்றத்துல நான் பார்த்ததாக என்ன செய்தாங்க சொல்லக்கூடிய செய்தி பார்க்கிறோம். அது அன்பான சகோதர சகோதரிகளே, இதிலிருந்து தெரிந்து கொள்ள விஷயம் என்ன, ஒரு தனி மனிதனினுடைய தோற்றத்திலும் மலக்குகள் வருவாங்க. அதுல குறிப்பா யார் வந்திருக்கிறானோ அதுதான் சிறப்பிப்போம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே அவங்களுடைய தோற்றத்தில் வந்திருக்கிறார்கள் என்பதனை இதை நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ ரசூல்லாவுக்கு காட்டப்பட்டது அப்படிங்கும்போது அதோடைய கண்ணியம் என்ன, அந்த ஹதீஸோட தரம் என்னன்னு உங்களால புரிஞ்சிருக்கும் இல்லையா? ரசூல்லாவுடைய கண்ணுலயே கண்ணுக்கு காட்டப்பட்டது அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம் இது. அதே சமயத்துல சக மனிதர்களும் கண்டார்கள்ங்கிறது பெரிய விஷயம் இதுல. இப்போ ரசூல்லா பார்க்கறதுல ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ரசூல்லாவுக்கு மாணவர்கள் கண்ணுக்கு தெரிவாங்க. அவங்க வரும்போதும் போகும்போதும் அவங்களுடைய செய்திகளை வந்து சொல்லும் போதும் அல்லாஹ் அவங்களுடைய கண்களுக்கு எடுத்து காட்டுவான், அவங்க பார்ப்பாங்க, அவங்களால முடியும். ஆனா சக மனிதர்களால் பார்க்க முடியுமான வாய்ப்பு ரொம்ப அரிதுதான், ரொம்ப குறைவுதான். அப்படி இருக்கும் பட்சத்துல அப்படியும் சில சஹாபிகள் பார்த்திருக்கிறாங்க சக மனிதர்களுடைய தோற்றத்துல அப்படிங்கிறது நம்ம இன்ஷா அல்லாஹ் அதுக்கு அடுத்த ஹதீஸ் பார்ப்போம். ஆனா இதுல இன்னொரு சிறப்பு இருக்கு, சொல்றேன் பாருங்க. இப்போ இந்த ஹதீஸை பொறுத்தவரையில என்ன அப்படின்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு குதிரையினுடைய முகத்துல வந்து கையை வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ரசூலுல்லாஹ் ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. சரியா? அது இவங்க பார்க்குறாங்க. இவங்க பார்த்த சமயத்திலேயே பேசி முடிச்சுட்டு வந்த உடனேயே ஆயிஷா நாயகம் கேட்குறாங்க, அது யாரு, திஹியாவா சொன்னோம்ல அந்த சஹாபியா அலிலாவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனேயே, நீ பார்த்தீங்களா? ஆமாம் நான் பார்த்தேன். அப்படியா, அவர் திஹியா கிடையாது, அவர் இல்லை அவங்க கிடையாது, அது யாருன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இங்கே சக மனிதராக நான் சொல்றதுனால ஆயிஷா நாயகி அவங்கள சக மனிதராக எடை போட்டேன்னு நினச்சிக்கிறாங்க. உம்முஹாத்துல் முஃமினீன், அவங்க முஃமின்கள்லாம் தாய்மார்கள், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவங்களுடைய மன்னரை சலாமாக வைக்கணும், அல்லாஹ் அவங்கள மேன்மை சிறப்பாக வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய தாய்மார்கள் அவங்க. நான் அந்த அடிப்படையில் சொல்றேன், நபி என்று பார்க்கும்போது மற்ற எல்லாரும் சகஜமானவர்கள் தான். அந்த அடிப்படையில அவங்களுடைய கண்களுக்கும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற செய்தியை பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னொரு சம்பவம் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய இன்னொரு மனைவியார் யாரு, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னு சொன்னா, சகஜமா உரையாடிட்டு இருக்கும்போது இவங்க அதை பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்றாங்க கேட்குறாங்க, யார் சொல்லா என்ன இதுன்னு கேட்கும்போது செய்தியை பேசிக்கிட்டு இருக்கும்போது திஹியா அவங்க தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நினச்சிட்டாங்க. கேட்குறத நினச்சிக்கிட்டாங்க. எனக்கு தெரியுது இல்லை, முகம் தெரியுது, பார்க்குறாங்க, அது திஹியா தாங்கிறது தெரிஞ்சுக்கிடுச்சு. சஹாபி அப்படிலாம் அவங்க தான் தெரிஞ்சுக்கிடுச்சு. அதனால அவங்க மேற்கொண்டு கேள்வி கேட்கல. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இவங்க வந்துட்டு கிளம்பி போறாங்க. போய் என்ன பேசுறாங்க. பேசும்போது இதுல இடையில இன்னொரு விஷயம் என்னன்னா, கேட்கலன்னு சொன்னா கேட்குறாங்க. கேட்ட உடனே திஹியாங்கிற பதில் சொன்னதுக்கு பிறகு யாரும் தெரியான்னு கேட்குறாங்க. சொல்லா திஹியா தானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. முசல்மா இல்லாங்க சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, போய் ரசூல்லா வந்து கேட்ட செய்தி வந்தது மலக்கு இல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இல்ல. அப்போ வந்து என்ன பண்றாங்க சொன்னா, வந்து சொன்ன செய்தியை வந்து மக்களுக்கு உரையாற்றணும். யா அய்யுஹன் நாஸ் அப்படின்னு மக்களை அழைச்சி அல்லாஹ்வின் சத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தி அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே தான் அவங்களுக்கு புரியுது, ஆஹா வந்தது திஹியா அவங்களுடைய உருவத்தில் வந்தது அவங்க கிடையாது, அது யாருன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, அப்ப தனிப்பட்ட ஒரு நபரினுடைய தோற்றத்தில் மலக்கில் வர்றாங்கன்றது ஒரு விஷயம், சரிங்களா? அதை தனிப்பட்ட மனிதரால் பார்க்க முடியுதுங்கிறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சகஜமான மனிதராலும் பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நபி தோழருடைய ஒரே ஒரு நபி தோழருடைய தோற்றத்திலேயே தொடர்ந்து வந்திருக்காங்கிறது இன்னொரு சிறப்பு. அப்ப நான் யோசிச்சு பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நான் இந்த இடத்துல யோசிச்சது என்னன்னா, சஹாபாக்களுடைய தொடர்பு பிணைப்புங்கிறது வானவர்களோடு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க சுப்ஹானல்லாஹ். இன்னும் ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ், நான் சொல்றேன் ஊனா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு. அப்போ சஹாபாக்களுடைய தோற்றத்திலேயே வரக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு மாஷா அல்லாஹ் அவங்க மேன்மை பெற்றவர்களா இருந்திருக்காங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடியுது.
முறையாக இல்லாதவங்களுடைய தோற்றத்தை வரமாட்டாங்க, கண்டிப்பா பிரியமானவங்க தோற்றத்தை வந்துக்கிறாங்க. அப்போ அது பிரியம் ஒன்று அந்த உம்மத்தின் அந்த நேரத்தில் அவங்களுக்கு இருந்திருக்கிறது நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அந்த சாயல் ஒத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம், அவங்கள மாதிரியே இவங்க இருந்தாங்கன்னு சொல்லலாம். ரெண்டும் ஒன்று தான், இது பெரிய வித்தியாசம் இல்லை, அதில் போட்டு குழப்பிக்கிற வேண்டாம். அவங்க சாயல்ல இவங்க இருந்தாங்க பார்க்கறதுக்கு, அதனால எல்லாரும் அவங்க தான் நினைச்சாங்க. இப்போ பாருங்களேன், உம்மு சல்மா எல்லாம் என்ன கேட்டாங்க, அவங்க தானே கேட்டாங்கல்ல. அப்போ அந்த அளவுக்கு தெளிவான முறையில் அவங்க தான் நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. ஆக இயல்பாக மனிதர்களான தோற்றத்திலேயே வருவாங்க அப்படிங்கிறத இந்த ஹதீஸ்களின் மூலமா தெரிஞ்சு கொள்ள முடிஞ்சிச்சு. அதுலேயும் சஹாபியினுடைய தோற்றத்தை தான் பெரும்பாலும் வந்தாங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. ஆக இன்ஷா அல்லாஹ் எதனை கேட்டோமோ அதன் அடிப்படையில் நம்பிக்கை கொள்வதில் எல்லாம் உள்ளதாம் யாவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 21க்கான கேள்வி. ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய தோற்றத்தில் கண்டார்கள்? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEELAI NEWS மற்றும் KEEGGI நிறுவனத்தார்.
هدايا. أتيت
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
وليس سواك يمنحني هدايا. أتيت وقد توزعت الهدايا.